கும்பம்,
ஓம் விக்னேஸ்வராய நம. மம குலதேவதா முனியப்ப சுவாமியே நம. பேரன்பு மிக்க த்ரீ சிக்ஸ்டி டிவி சேனல் நேயர்களுக்கு ஜோதிடர் எம் முத்துசாமியின் இனிய வணக்கங்கள். யோகமும் லாபமும் சந்திர பகவானுடைய நீசமும் பலமில்லாமல் இருந்த நிலைகளையெல்லாம் மாற்றி பலமான ஒரு நிகழ்வுகளை தரக்கூடிய யோகம் பெற்ற கும்பராசி அன்பர்களே, உங்களுக்கு இந்த வாரம் நிகழும் மங்களகரமான ஸ்ரீ சோபகிருது வருடம் பங்குனி மாதம் பதினொன்றாம் தேதி முதல் பதினேழாம் தேதி வரை, அதாவது இருபத்தி நான்கு மூணு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் முப்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரையான இந்த வாரத்திற்கான பலாபலன்கள். முதல்ல வந்து கிரக அமைப்புகள். கும்பராசி அன்பர்களே, உங்கள் ராசியிலே உங்கள் ராசிக்குரிய நாதனாகிய சனி பகவான் அமர்ந்திருக்கின்றார். மிகப்பெரிய யோகாதிபதியாகிய சுக்கிர பகவான் அவருடன் சேர்ந்து அமர்ந்திருக்கின்றார். ஜீவனாதிபதியாகிய செவ்வாய் பகவானும் உடன் இருக்கின்றார். அதை அதுவே வந்து உங்களுக்கு பெரிய வலு. ஆறாம் இடத்ததிபதியாகிய சந்திர பகவான் நீசம் பெறுகிறார். இன்னும் உங்களுக்கு பலம் கூடும். இரண்டாம் இடத்திலே ராகு பகவானும் சூரிய பகவானும் அவரோடு புத பகவானும் இணைந்து அமர்ந்திருக்கின்றார்கள். மூன்றாம் இடத்திலே குரு பகவானும் அட்டமஸ்தானத்திலே கேது பகவானும் இந்த ஆறாம் இடத்ததிபதியாகிய சந்திர பகவான் உங்கள் ராசிக்கு எட்டு ஒன்பது பத்து ஆகிய இடங்களில் இந்த வாரம் முழுவதும் பயணிக்க காத்திருக்கின்றார். இந்த எட்டு என்று ஆரம்பிக்கும் பொழுதே சந்திராசிரமம் துவங்குகிறது என்று பெயர். அதன்படி இந்த வாரத்திலே துவக்க நாளாகிய முதல்ல வந்து வரக்கூடிய நாளாகிய சொல்லக்கூடிய அந்த ஞாயிற்றுக்கிழமையும் திங்கக்கிழமையும் செவ்வாய்க்கிழமை மதியம் வரையே உங்களுக்கு சந்திராசிரம நாள். ஆனால் இந்த சந்திராசிரம நாளில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கங்க. ஏன்னா ஒரு ராசியை பொறுத்தளவுக்கு வந்து ஒரு சந்திராசமோ வேதையோ இல்லாமல் இருந்தால் யோகம் கொடுக்கும். அப்படி இருந்துச்சுனால் அதற்கு தக்க மாதிரி முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுத்துக்கொள்ள வேண்டும். இதுதான் முதல் குறிக்கோள். அப்போ ஒவ்வொரு நாளும் நமக்கு நன்றாக இருக்குமா அப்படிங்கிறது கணக்கு பார்க்குறப்ப இந்த வாரத்தில் துவக்க நாளாகிய ஞாயிற்றுக்கிழமை இருபத்தி நாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்றைய தினம் பௌர்ணமி திதி, உத்திர நட்சத்திரம், அமிர்த யோகம் கூடிய ஒரு அருமையான நாள்.
அடுத்து இருபத்தி ஐந்து மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கட்கிழமைக்கு மதியம் ஒரு மணி வரை பௌர்ணமி திதி. அதன் பின்பு தேய்பிறையில் வரக்கூடிய முதல் திதியாகிய பிரதமை திதி ஆரம்பிக்கும். அன்று பகல் பதினோரு மணி வரை உத்தர நட்சத்திரமும் அதன் பின்பு ஹஸ்த நட்சத்திரமும் வருகிறது. அன்றைய தினம் பங்குனி உத்திரம், அதாவது திங்கட்கிழமை அன்னைக்கு பங்குனி உத்திரம். அடுத்து செவ்வாய்க்கிழமை இருபத்தி ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திதி மதியம் மூன்று மணிக்கு மேலே துவிதியை திதி வருகிறது. மதியம் இரண்டு மணிக்கு மேலே சித்திரை நட்சத்திரம் வருகிறது. அன்றைய தினம் சித்தயோகம் கூடிய நாள் செவ்வாய்க்கிழமை. அடுத்து புதன்கிழமை. இந்த புதன்கிழமையில இருந்தால் உங்களுக்கு லாபமும் யோகமும் நிறைய கிடைக்க போகுது. அதனால் இந்த நாட்களை கொஞ்சம் பயன்படுத்திங்க. அதாவது இருபத்தி ஏழு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமைக்கு மதியம் ஐந்து மாலை ஐந்து மணிக்கு மேலே திருதியை திதியும் நான்கு மணிக்கு மேலே சுவாதி நட்சத்திரம் வருகிறது. அன்று சித்தயோகம் கூடிய சுப முகூர்த்த நன்னாள் புதன்கிழமை அன்னைக்கு. இந்த வாரத்தில் முதல் முகூர்த்தமே அதுதான். அடுத்து வியாழக்கிழமை விசேஷமான நாள் இருபத்தி எட்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வியாழக்கிழமை அன்னைக்கு மாலை ஐந்து மணிக்கு மேலே சதுர்த்தி திதி வருகிறது. தேய்பிறையில் வரக்கூடிய சதுர்த்தி திதி என்பதனால் அன்றைய தினம் சங்கடகர சதுர்த்தியாக வருகிறது வியாழக்கிழமை அன்னைக்கு. அன்று மாலை ஆறு மணிக்கு மேலே விசாக நட்சத்திரம், முருகனுடைய நட்சத்திரம் வருகிறது. அமிர்த யோகம் கூடிய அருமையான நாள். ஆனால் அந்த நாள் வந்து உங்களுக்கு கரி நாள். அடுத்து வெள்ளிக்கிழமை இரு இருபத்தி ஒன்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை அன்னைக்கு மாலை ஆறு மணிக்கு மேலே தேய்பிறையில் வரக்கூடிய பஞ்சமி திதி வருகிறது. இரவு ஏழு மணிக்கு மேலே அனுச நட்சத்திரம் வருகிறது. சித்த யோகம் கூடிய அருமையான நாள். அடுத்து இந்த வாரத்தில் கடைசி நாள் சனிக்கிழமை முப்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இரவு ஏழு மணிக்கு மேலே சஷ்டி திதி வருகிறது. அதே இரவு ஏழு மணிக்கு மேலே கேட்டை நட்சத்திரம் வருகிறது. ஆறாம் இடத்து அதிபதியாகிய ருணரோக சத்ரு ஸ்தானாதிபதியாகிய சந்திரன் நீசமடையக்கூடிய நாள். அதனால் உங்களுக்கு எல்லா பிரச்சனையும் கைவிட்டு விலகி ஓடியே போயிடும். அப்பேற்பட்ட அருமையான நாள். இதுதான் இந்த வாரத்திற்கான திதி வார யோக நட்சத்திர அமைப்புகள். கும்பராசி என்பதே உங்களுக்கு பொதுவாக இந்த வாரத்தை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா சந்திராஷ்டமம் நீங்களாக மற்ற அனைத்து நாட்களுமே அருமையான நாள். யோக பலன்களோடு கூடிய ஒரு அற்புதமான வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமைய காத்திருக்கிறது. எவ்வளவு பிரச்சனைகள் இருந்தாலும் அவையெல்லாம் சூரியனை கண்ட பனி போல் நீங்கக்கூடிய அளவுக்கு லாப பலங்கள் கொண்ட ஒரு அற்புதமான வாரம் இந்த வாரம்.
நீங்கள் எண்ணிய செயல்கள் யாவும், ஏதாவது மனசில் நினச்சிருந்தீங்க இது நடக்கணும் அது நடக்கணும்னு நினச்சிருந்தீங்கன்னால் அவைகளெல்லாம் நடத்தி வைக்கக்கூடிய வல்லமை படைத்த வாரம் அப்படின்னா இந்த வாரம்தான். ஏன்னா பௌர்ணமி முடிஞ்சு வரக்கூடிய அந்த தேய்பிறை பூரா உங்களுக்கு யோகம். அம்மன் தெய்வங்களுடைய அனுகிரகம் பெற்ற அற்புதமான வாரத்தில் உங்களுடைய ஆசைகளெல்லாம் பூர்த்தி அடையக்கூடிய அளவுக்கு யோக பலங்கள் உண்டு. பொருளாதார ரீதியிலே நீங்கள் சிறப்பான பலனை அடைவீர்கள். ஏன்னா பாக்கியாதிபதியாகிய சுக்கிரபகவான் உங்கள் ராசியிலேயே அமரும் பொழுது தாய் வழி தந்தை வழி உறவுகளால் உங்களுக்கு பணபலமும் மனபலமும் அதிகரிக்கக்கூடிய அளவுக்கு யோக பலங்கள் கிடைக்கும். தாய் தந்தை இருவருடைய ஒத்துழைப்பும் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்க காத்திருக்கிறது. அப்போ சுப செய்தி உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். வீடு வண்டி வாகன யோக சேர்க்கைகளும் உங்களுக்கு நிறைய கிடைக்கும். குழந்தைகளால் யோகமும் குழந்தைக்கு யோகமும் கிடைக்கக்கூடிய அற்புதமான வாரம். தொழில் வியாபாரம் செய்பவர்களுக்கு முன்னேற்றத்தை நோக்கி செல்லக்கூடிய அளவுக்கு யோகங்கள் உண்டு. வேலை பார்க்கக்கூடிய உத்தியோகஸ்தர்களுக்கு அது தனியார் வேலையாக இருந்தாலும் சரி அல்லது அரசு சார்ந்த வேலையாக இருந்தாலும் சரி, இவர்களுக்கெல்லாம் எதிர்பார்த்த பல விஷயங்கள் சுபமாக சுகமாக சுலபமாக கிடைக்கக்கூடிய அளவுக்கு லாபங்கள் உண்டு. அப்போ உடல் அளவும் மன அளவும் உங்களுக்கு ஒரு தெம்பு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஒன்று. அடுத்து வந்து இந்த உடல்நிலைகளை பொறுத்தளவுக்கு மட்டும் கொஞ்சம் கவனம் பார்த்துங்க. ஏன்னா ஆறாம் இடத்தை சந்திரன் நீசம் பெற்றாலும் இப்போ வரக்கூடிய மாதங்களை பொறுத்தளவுக்கு பார்த்திங்கன்னா கோடை காலமாக இருக்கும் காரணத்தினால் அவர் உஷ்ணம் பெற்ற கிரகம் நீர் ராசியில் அமரக்கூடிய காரணத்தினால ரெண்டுமே கலந்த கலப்பு பலன்கள் கிடைக்கிது. அதனால் உடல்நிலைகளை கொஞ்சம் கவனம் பார்த்துங்க. சுபமங்கலத்தை பொறுத்தளவுக்கு இந்த வாரம் சூப்பரான வாரம், யோக பலங்கள் நிறைய கிடைக்குது, பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பெண்களுக்கு காதலர் இருவர் கருத்தொருமித்தால் வாழ்வில் இன்பம் சிறக்கும் என்ற விதிப்படி கணவன் மனைவி உறவில் அந்யோன்யமும் பலமும் ஏற்படும். இதுவரை இருந்து வந்த சுணக்கங்களெல்லாம் மாறும், லாபங்கள் நிறைய கிடைக்கும். குழந்தைகளாலும் உங்களாலும் கணவருக்கு ஆதாயங்கள் கிடைக்கும். கணவரின் ஆசைகள் பூர்த்தி செய்யப்படும். அது உங்களால் நிறைவேற்றக்கூடிய அளவுக்கு வாய்ப்புகள் உண்டு. இறைபலம் கூடிய இந்த வாரத்திலே நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் முதல் நாள் ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு பௌர்ணமி திதி வருகிறது. அவரவர் இல்லத்து தெய்வங்களையும் குல தெய்வங்களையும் சுமங்கலி பூஜையும் செய்தால் நன்று, நல்ல யோகம் கிடைக்கும். திங்கட்கிழமை அன்னைக்கு பங்குனி உத்திரம் முருகப்பெருமானை வழிபாடு செய்யுங்கள். ஏன்னா முருகப்பெருமானுக்கு கல்யாணம் நடக்கிற நாள், திருப்பரங்குன்றத்தில் தெய்வயானையோட மங்களமாக கல்யாணம் நடக்கிற நாள். அடுத்தபடியாக இந்த வாரத்தில் வியாழக்கிழமை அன்னைக்கு சங்கடகர சதுர்த்தி வருகிறது. விநாயகர் பெருமாளை வழிபாடு செய்யுங்க. வெள்ளிக்கிழமை அன்னைக்கு தேய்பிறையில் வரக்கூடிய பஞ்சமி திதி வரும் காரணத்தினால வாராகியம்மனை வழிபாடு செய்யுங்க. இந்த வாரம் முழுவதும் தெய்வ பலத்தாலும் யோக பலத்தாலும் கும்பராசி என்பவர்களுக்கு அற்புதமான சுப பலன்கள் கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு. சுப பலன்களை நிறைய அனுபவிப்பதற்கு ஜோதிடரின் இனிய நல்வாழ்த்துக்கள்.